பவன்கல்யாண் இப்படி சொல்லியிருக்காரு, நீங்க அதுக்கு என்ன சொல்றீங்கன்னா let wait and see. இதுல என்ன வெயிட் அண்ட் சி இருக்கு? சனாதன தர்மத்தை அழிப்பேன்னு சொல்றவங்க எல்லாம் அழிச்சு காணாம போயிருவாங்க, இதுதான் வரலாறு. ஆனா சனாதனம் நிரந்தரமானது, அதை அழிக்க முடியாதது. இது நான் சனாதனத்தை இந்து தர்மத்தை ஒழிக்கிறதுக்கு தான் நான் என்னுடைய கொள்கை, அதை நான் செய்ய போறேன்னு சொல்ல வேண்டியது தானே. அதனே சொன்னாரு, நான் பின்வாங்க மாட்டேன்னு அப்போ சொல்லிட்டு இருந்தார்ல, இப்ப சொல்ல வேண்டியது தானே. அந்த துணிச்சல் இல்ல இல்ல உங்களுக்கு, அந்த திராணி இல்ல இல்ல. ஒரிஜினலா வந்து உதயநிதி ஸ்டாலினுடைய கொள்கையே வந்து என்னன்னா இந்து மதத்தை ஒழிக்கணும் அப்படிங்கிறது தான். இந்து மதத்தை ஒழிக்கணும், கிறிஸ்தவ மதத்தை வளர்க்கணும், அதுதான் அவருடைய நோக்கம். என்ன கேள்வி வேணா கேளுங்க, அது சர்வதேச அரசியலா இருக்கட்டும், தமிழக அரசியலா இருக்கட்டும், மதம் சார்ந்ததா இருக்கட்டும், ஆன்மீகம் சார்ந்த சார்ந்ததா இருக்கட்டும், அரசியல் தலைவர்கள் சார்ந்ததா இருக்கட்டும், வரலாற்று சார்ந்ததா இருக்கட்டும், எது வேணா இருக்கட்டும், அந்த ஒரு அரசியல் தலைவர்கிட்ட மட்டும்தான், திரு அண்ணாமலை ஐபிஎஸ் கிட்ட மட்டும்தான் எதிர்பார்க்க முடியும். ஈவேரா வந்து செருப்பு மாலை போட்டாரு பிள்ளையாருக்கெல்லாம், இது தப்பு கிடையாது. விராலிமலை வந்து இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கு. அந்த கோயிலுக்கு போகக்கூடிய கீழே இருக்கக்கூடிய ஏராளமான சிலையெல்லாம் உடைச்சு தள்ளிட்டாங்க. புகார் கொடுக்க வேண்டிய இந்து அறநிலைத்துறை செத்து போய் கிடக்கு, புகாரே கொடுக்கல. எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் அதுக்கு புகார் கூட கொடுத்தது இல்லை. இந்துக்களை ஒழிக்கிறதுக்காக என்ன வேலை உண்டு அவ்வளோத்தையும் செய்துட்டு இருக்காங்க. சரி, இந்த ஈவேரா சிலையை நட்டு வச்சது யாரு? கருணாநிதிக்கார். அவர் எதுக்கு அங்க கொண்டு நட்டு வச்சாரு? எந்த பணத்துல? அவருக்கு சொந்த பணத்துல கொண்டு வச்சாரு? அங்க இடம் வாங்கி வச்சாரா? கிடையாது. இந்துக்களை இழிவுபடுத்தக்கூடிய வசனங்கள் தாங்கிய அந்த சிலையை அங்க வச்சிருக்காங்க. அந்த சிலையை வச்சவங்க மேல நடவடிக்கை எடுப்பதற்கு பதிலாக தமிழக காவல்துறை அதை சுட்டி காட்டி பேசின ஏன் மேல வழக்கு தொடர்ந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் கனல் கண்ணன் அவர்கள் வந்து வைத்த முன்வைத்த வாதம். ஏதாவது ஒரு சர்ச்சைக்கு முன்னாடி இந்த சிலையை வச்சிருக்காரா? ஈவேரா சிலையை வச்சு கடவுளை நம்புவோன் காட்டுமுராண்டி பரப்புவோன் அயோக்கியன் அப்படி இப்படிலாம் எழுதி வச்சு இந்த டயலாக்கோட அந்த சிலையை ஏதாவது ஒரு மசூதிக்கு முன்னாடி வச்சிருக்கதா கேள்விப்பட்டிருக்கீங்களா?
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் வணக்கம். நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு சின்ன வேண்டுகோள். நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் இந்த புத்தகம் வந்து அவசியம் நீங்கள் வந்து வாங்கி படிக்கணும். படித்தவங்க கண்டிப்பாக நாலு பேருக்காவது படிக்க வாங்கி கொடுக்கணும். உங்கள்கிட்ட இருந்துன்னா அந்த புக்கை கூட கொடுத்து படிக்க வைங்க. நிறைய பேர்ட்ட போகணுங்கிறது நம்முடைய நோக்கம். தமிழகத்தில் மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணினார்னு கேள்வி கேட்குற இந்த திராவிடிய மகன்களுக்கு ஒரு நல்ல பதில் சொல்கிற மாதிரியானதாக இருக்கும். மறைக்கப்பட்ட சுதந்திர போராட்ட வீரர்கள் பல்வேறுடைய வரலாறையும் நம்ம தொட்டு தொட்டிருக்கோம். இதில் அது ஒரு சிறப்பான ஒரு அம்சமாக இருக்குது. முந்நூற்றி அறுபத்தெட்டு பக்கங்கள், முந்நூற்றி ஐம்பது ரூபாய். அவசியம் நீங்கள் வாங்கி படிக்கணும். இது வரைக்கும் வாங்கி படிக்கலைன்னா கட்டாயம் படிங்க. ஒரு பெரிய செலவு இல்லை. முந்நூற்றி ஐம்பது ரூபா புக்கினுடைய விலை. தமிழகம் பாண்டிச்சேரியில் வந்து கொரியர் செலவு ஐம்பது ரூபா, அப்போ நானூறுரூவா தான். வெளி மாநிலமாக இருந்ததுன்னா கொரியர் செலவு நூறுரூவா, புத்தகத்தினுடைய விலை முந்நூற்றி ஐம்பது ரூபா, நானூற்றி ஐம்பது ரூபா, இவ்வளவு தான். நீங்கள் வந்து அவசியம் இதை வாங்கி நீங்கள் படிச்சிங்கன்னா மற்றவங்களுக்கு படிக்க கொடுக்கணும். ஒரு நாலு பேருக்காக படிக்க வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நிச்சயமாக வாங்கி படிக்கணும். இதுக்கு வந்து நீங்கள் செய்ய வேண்டியது அட்ரஸை வந்து என்னுடைய வாட்ஸ்அப் முகவரிக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். ஒரே நம்பர் தான். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்பி விட்ருங்க.
பேமெண்ட் வந்து பணம் அனுப்புறது வந்து ஜிபேல, அதே நம்பருக்கு ஜிபேல பணத்தை அனுப்பி விட்ருங்க. புக்கு உங்கள் வீட்டு தேடி வந்துடும். எத்தனை காப்பிங்கிறத தவறாமல் மென்ஷன் பண்ணி விட்டுருங்க. மூணோ ரெண்டோ நாலோ அஞ்சோ அவசியம் நீங்கள் எனக்காக வேண்டியாவது இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வாங்கணுங்கிறது என்னுடைய கோரிக்கை. நான் ஒரு பத்தாயிரம் பேர்ட்டையாவது இந்த புக்கை கொண்டு சேர்க்கணும் வரக்கூடிய பாராளுமன்ற சட்டமன்ற தேர்தலுக்கு உள்ளால அப்படிங்கிறது என்னுடைய டார்கெட்டாக வச்சுருக்கேன். நீங்களும் இதுக்கு கை கொடுக்கணுங்கிறது என்னுடைய இது. ஒரு புக்கு தானே வாங்கி படித்து பாருங்களேன். புத்தகம் படித்து பழக்கமே இல்லாட்டா கூட இல்லை ஒரு புக்கு ஒரு அத்தியாயம் படிங்க, கண்டிப்பாக உங்களை அது மற்றதையும் படிக்க வச்சிரும். அவ்வளோ விஷயங்கள் இதில் இருக்குது. நிச்சயமாக வாங்கினா உங்களுக்கு அந்த பைசா வந்து வீண் போகாது. அவசியம் நீங்கள் வாங்கணும்னு என்னுடைய கோரிக்கையாக நான் சொல்லிக்கிறேன். இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம்.
தமிழக துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முன்பு பேசியிருந்த அந்த சனாதனம் குறித்த பேச்சுவார்த்தை பற்றி தற்போது ஆந்திர மாநில துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர் வந்து சொல்கிறார், சனாதனத்தை அழிக்க நினைப்பவர்கள் தான் அழிந்து போவார்கள் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அதற்கு உதயநிதி அவர்கள் வந்து பதில் கொடுக்கிறார், let's wait and see அப்படின்னு சொல்லி இவர் பதில் கொடுக்கிறார். அது மட்டுமல்லாமல் திமுகவை சார்ந்தவர்கள் பவன் கல்யாண் மீது தமிழகத்துல புகாரும் கொடுத்து வருகின்றனர். இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது நல்ல வேலை ஆல்ரெடி டோல்டட் அப்படி சொல்லாமல் விட்டுட்டார் உதயநிதிக்காரு. அதை நல்ல வேலை, அதனால அந்த வகையில் நம்ம வந்து பாராட்டணும். என்னங்க, ஒரு துணை முதலமைச்சர் இவர், அங்கே ஒரு துணை முதலமைச்சர், ஒரு ஆண்மை உள்ள ஒரு துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இவருக்கு பேரை குறிப்பிடலை அவர், அந்த மனிதர் பேரை குறிப்பிடாமே தான் சொல்லியிருந்தாரு. ஆனால் என்ன சொன்னார்னா, சனாதன தர்மத்தை அழிப்பேன்னு சொல்றவங்க எல்லாம் அழிச்சு காணாம போயிடுவாங்க, இதுதான் வரலாறு. ஆனால் சனாதனம் நிரந்தரமானது, அதை அழிக்க முடியாதது. அது அது காலங்காலத்துக்கும் இருக்கும். மனுஷன் வருவான் போவான், ஆனால் வந்து சனாதன தர்மம் என்றுமே நீடித்து நிலைத்து நிற்கும் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்கார். இவர் வந்து அதுக்கு வந்து சொல்லணும், ஒன்று நான் என்னுடைய ஸ்டாண்டில் தெளிவாக இருக்கேன், நான் சனாதனத்தை இந்து தர்மத்தை ஒழிக்கிறதுக்கு தான் நான் என்னுடைய கொள்கை, அதை நான் செய்ய போறேன்னு சொல்ல வேண்டியது தானே. அதனை சொன்னார், நான் பின்வாங்க மாட்டேன்லாம் அப்போ சொல்லிட்டு இருந்தார்ல, இப்போ சொல்ல வேண்டியது தானே. அந்த துணிச்சல் இல்லைல்ல உங்களுக்கு, அந்த திராணி இல்லைல்ல, தெளிவாக சொல்லலாமே. நான் இந்து தர்மத்தை ஒழிப்பறதுக்காக வந்திருக்கேன், அதுக்கு தான் என்ன வந்து துணை முதலமைச்சருக்கு ஆக்கியிருக்காங்க. நான் ஒரு ப்ரௌடு கிறிஸ்டின், என்னுடைய அஜெண்டாவே வந்து இந்து தர்மத்தை ஒழிக்கிறது தான், இந்து மதத்தை அழிக்கிறது தான், அதுதான் என்னுடைய அஜெண்டா, அதை நான் கண்டிப்பாக பண்ண போறேன். சொல்லுங்க, மக்கள் ஓட்டு போட்டால் வாங்க, அவ்வளோதானே. அப்போ அதுக்கு உங்களுக்கு திராணி இல்லைல்ல, துணிச்சல் இல்லைல்ல, அப்புறம் என்ன let wait and see, wait and see என்ன என்ன வரப்போகுது சொல்லுங்க. மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, மொத்தத்தில் வந்து மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரிஜினலாக வந்து உதயநிதி ஸ்டாலினுடைய கொள்கையே வந்து என்னன்னா இந்து மதத்தை ஒழிக்கணும் அப்படிங்கிறது தான். இந்து மதத்தை ஒழிக்கணும், கிறிஸ்தவ மதத்தை வளர்க்கணும், அதுதான் அவருடைய நோக்கம். அதுக்கு வந்து பக்கத்தில் சைடில் இருக்கக்கூடிய அந்த முஸ்லீம் மதத்தையும் வந்து உள்ளே சேர்த்துக்கிடுவாங்க. அதுவும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வளர்ச்சி அடையட்டும், அதாவது இந்து மதத்துலேருந்து கொஞ்சம் பேர் அவங்களும் மதம் மாற்றிட்டு போட்டு தப்பு இல்லை அப்படிங்கிறது தான் இவங்களுடைய சித்தாந்தம். இதுதான் இவங்களுடைய அஜெண்டா, இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா அது. அதை நோக்கி தான் அவங்க பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து முன்னொன்று இவர் பதில் சொன்னால் மட்டும் என்ன வாழ போதான், பதில் சொல்லிட்டாலும் நல்லா நாலு கருத்தை நறுக்குன்னு சொல்லிடுவார் அண்ணாமலை மாதிரி. அனுசண்டா ஒரு அரசியல் தலைவர், கட்சி தலைவர் அப்படின்னா அண்ணாமலை மாதிரி இருக்கணும் சார். நீங்கள் என்ன கேள்வி வேணா கேளுங்க, அது சர்வதேச அரசியலா இருக்கட்டும், தமிழக அரசியலா இருக்கட்டும், மதம் சார்ந்ததா இருக்கட்டும், ஆன்மீகம் சார்ந்த சார்ந்ததா இருக்கட்டும், அரசியல் தலைவர்கள் சார்ந்ததா இருக்கட்டும், வரலாற்று சார்ந்ததா இருக்கட்டும், எது வேணா இருக்கட்டும், என்ன புள்ளி உரம் வேணாலும் இருக்கட்டும், அந்த ஒரு அரசியல் தலைவர்கிட்ட மட்டும்தான், திரு அண்ணாமலை ஐபிஎஸ் கிட்ட மட்டும்தான் எதிர்பார்க்க முடியும். அண்ணாமலைகிட்ட வந்து கேள்வி கேட்கணும் அப்படின்னாலே பத்திரிகையாளர்களெல்லாம் நிறைய ப்ரிப்பேர் பண்ணிட்டு போக வேண்டியதா இருக்கு. தயாரிச்சுட்டு போறாங்க. தயாரிப்புகள் நிறைய வச்சு என்ன மாதிரி கேள்வி கேட்கலாம், எந்த கேள்வி கேட்கலாம், அது உக்ரைனை பத்தி கேட்கலாமா, இஸ்ரேலை பத்தி கேட்கலாமாங்கிற மாதிரி இவங்க தயாரிப்பு நிறைய ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது இருக்கு. அவங்கள அவங்க தயார்படுத்திக்க வேண்டியது இருக்கு, இன்னும் மெருகேற்ற வேண்டியது இருக்கு. இது வந்து பத்திரிகையாளருடைய நிலவரம். ஆனா அதே சமயத்துல மு க ஸ்டாலின் கார்கிட்ட இருந்தாலும் சரிதான், உதயநிதி கார்கிட்ட இருந்தாலும் சரிதான், எந்த கொஸ்டினும் ப்ரிப்பேரே பண்ண வேண்டியதில்லை, எதையுமே ரெடி பண்ண வேண்டியதில்லை. அங்கே ஒன்றும் கேட்க முடியாது. நீங்க எதுவும் கேட்டாலும் அங்கே ஒன்றும் வராது. சட்டியில இருந்தால் தானே ஆப்பையில் வரும். நீங்க கேள்வி கேட்டால் மட்டும் உடனே சொல்லிடுவார். இதே மாதிரி தான் பவன் கல்யாண் இப்படி சொல்லியிருக்காரு, நீங்க அதுக்கு என்ன சொல்றீங்கன்னா let wait and see. இதுல என்ன வெயிட் அண்ட் சி இருக்கு சொல்லுங்க? ஒருத்தர் உங்களை குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு, இந்து தர்மத்தை ஒழிப்போம்னு நீங்க வந்து அறைகூவல் கொடுத்தீங்க, அதுக்கு அவர் வந்து சரியான கவுண்டர் கொடுத்துருக்காரு. நீங்க அதுக்கு பதில சொல்றதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சாதானே சொல்லுவார். நம்ம உதயநிதி ஸ்டாலின் மேல வருத்தப்பட்ட அர்த்தம் இல்லை, தெரிஞ்சா சொல்லியிருப்பாரு. சட்டியில இருந்தா தானே ஆப்பை வரும், சட்டியில இல்லை ஆப்பையில வரல, அவ்வளவுதான். அந்த மட்டத்துல இதை விட்டுறலாம்னு நினைக்கிறேன்.
திருச்சி ஸ்ரீரங்கம் கோயில் முன்பு இருந்த ஈவேரா சிலை குறித்த பேசியதாக கனல் கண்ணன் அவர்கள் மீது போடப்பட்ட வழக்கை தற்போது உயர்நீதிமன்றமானது ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா, இது வந்து ரொம்ப ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அதுல வந்து ஒரு அவர் குறிப்பிட்டிருந்தது என்ன அப்படின்னா, திரு கனல் கண்ணன் அவர்கள் வந்து சினிமாவில் ஃபைட் மாஸ்டர் நடிகர். அதே சமயத்தில் இந்து முன்னணியில வந்து அவர் வந்து மாநில கலை இலக்கிய அணி தலைவராக இருக்காரு. அப்போ இவர் வந்து சென்னையில் மதுரவாயில நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த ஒரு நிகழ்ச்சியில, இந்து முன்னணி நிகழ்ச்சியில பேசும்போது தான் அதை குறிப்பிட்டிருந்தார். என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, தினந்தோறும் ஐந்து லட்சம் பக்தர்கள் வந்து திரு ஸ்ரீரங்கத்துல வந்து ரங்கநாதரை கும்பிட்டுட்டு வராங்க. ஆனா அந்த வாசலை வெளியே வரும்போது அங்க கடவுளை நம்புவோன்னு காட்டுமிராண்டி, கடவுளை பரப்போ அயோக்கியன் அப்படிலாம் டைலாக் எழுதி வச்சிருக்காங்க. அந்த ஈவேரா சிலையை என்னைக்கு வந்து அதை உடைச்சி தூர தூக்கி போடுறாங்களோ அன்னைக்கு தான் இந்து விழிப்புணர்வு, இந்து எழுச்சி பெற்ற நாளாக நம்ம வந்து சொல்ல முடியும்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார், பேசியிருந்தார். இல்ல என்ன சார் தப்பு இருக்கு? இல்ல இல்ல என்ன தப்பு இருக்கு? ஈவேரா வந்து செருப்பு மாலை போட்டாரு பிள்ளையாருக்கெல்லாம், இது தப்பு கிடையாது. விராலிமலை வந்து இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கு. அந்த கோயிலுக்கு போகக்கூடிய கீழே இருக்கக்கூடிய ஏராளமான சிலையெல்லாம் உடச்சி தள்ளிட்டாங்க. நிறைய சிலை, ஒரு முதல் முறை அல்ல, பல முறை இதே மாதிரி உடச்சிக்கிட்டே இருக்காங்க. ஒரு குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியலையா சார்? ஒரு குற்றவாளி இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்களா? அதை கம் புகார் கொடுக்க வேண்டிய இந்து அறநிலைத்துறை செத்து போய் கிடக்கு, புகாரே கொடுக்கல. எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் அதுக்கு புகார் கூட கொடுத்ததில்லை. என்ன என்ன அரசு, என்ன ஆட்சி நடத்துறாங்களா, இல்லைன்னா என்ன நடத்துறாங்க? இந்துக்களை ஒழிக்கிறதுக்காக என்ன வேலை உண்டு அவ்வளோத்தையும் செய்துட்டு இருக்காங்க. சரி, இந்த ஈவேரா சிலையை நட்டு வச்சது யாரு? கருணாநிதிக்காரு. அவர் எதுக்கு அங்கே கொண்டு நட்டு வச்சாரு? எந்த பணத்தில்? அவருக்கு சொந்த பணத்தில் கொண்டு வச்சாரா? அங்கே இடம் வாங்கி வச்சாரா? கிடையாது. அரசாங்க இடத்துல, கோவில் இடத்துல, கோவில் தெ கோவில் தெருவில் இந்துக்களுடைய வரி பணம், அதாவது அது எப்படின்னா அதிகமான மக்கள் தொகை இருக்குது, இந்துக்காரர் தான் இருக்கா தமிழ்நாட்டில். அரசாங்க பணத்துல இருந்து அவர் கட்டுறாரு அப்படின்னா இந்துக்களுடைய பணம் தானே. அப்ப இந்துக்களுடைய பணம், வரி கட்டக்கூடிய பொதுமக்களுடைய பணத்துல இருந்து ஈவேரா சிலையை தூக்கி கொண்டு அங்க நட்டு வச்சாருன்னா என்ன நோக்கம் இது? இது வந்து எல்லா மத நல்லிணக்கத்துக்கு அப்படி செய்தாரா கருணாநிதி? இது ஒரு அயோக்கியத்தனமா இல்லையா? இந்துக்களை இழிவுபடுத்துறதுக்காக செய்தத செய்த வேலையா இது தெரியலையா? இதைத்தான் கனல் கண்ணன் அவர்கள் வந்து சுட்டி காட்டியிருந்தாரு, பேசியிருந்தாரு. இதை ஒரு பெரிய தப்புன்னு சொல்லிட்டு ஆஹ் இதுக்கு மேல வழக்கு போட்டாங்க. வழக்கு போட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க யாரு தெரியுமா? தந்தை பெரியார் திராவிட முன் திராவிட கழகம். அப்படி ஒரு திராவிடியா கழகம் இருக்கு. என்ன என்னெல்லாமோ கழகம் வச்சிருக்காங்க. அதுல ஒரு இதுதான் இது. இவங்க தான் அந்த புகார் கொடுத்திருந்தாங்க. உடனே எடுத்துக்கிட்டாங்க. புகாரை உடனே எடுத்து அதுக்கு மேல நடவடிக்கை எடுத்து கனல் கண்ணனையும் ஜெயிலில், புழல் ஜெயிலெல்லாம் அடைச்சிட்டாங்க. இப்போ அந்த வழக்கு அதுக்கு பிறகு ஒரு வழியாக வந்தார், எல்லாம் நடந்தது, எல்லாம் உங்களுக்கும் தெரியும், நல்ல எனக்கும் தெரியும். அந்த வழக்கை வந்து அது ஒரு அர்த்தமில்லாத வழக்கு. அந்த வழக்கை வந்து ரத்து செய்யணும். கீழ்கோர்ட்டில் நடந்துட்டு இருக்கு. அதனால சென்னை ஹைகோர்ட்டில் அவர் ஒரு மனு தாக்கல் பண்ணியிருந்தார். அந்த மனுவில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்துக்களை இழிவுபடுத்தக்கூடிய வசனங்கள் தாங்கிய அந்த சிலையை அங்க வச்சிருக்காங்க. அந்த சிலையை வச்சவங்க மேல நடவடிக்கை எடுப்பதற்கு பதிலாக தமிழக காவல்துறை அதை சுட்டி காட்டி பேசின ஏன் மேல வழக்கு தொடர்ந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் கனல் கண்ணன் அவர்கள் வந்து வைத்த முன்வைத்த வாதம். அவருக்கு தரப்புல வந்து சென்னை ஹைகோர்ட்ல நீதியரசர் முன்னாடி வைத்த வாதம் இதுதான். அதுக்கு தான் நீதியரசர் வந்து என்னன்னா அந்த வழக்கை விசாரிச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நீதிபதி வந்து கொடுத்த தீர்ப்புல என்ன சொன்னாங்க அப்படின்னா, கனல் கண்ணன் மேல தப்பு இல்லை. ஏன்னா இது வந்து ஆத்திகர்கள், ஆத்திகர்கள்னா கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள், அவங்க போகக்கூடிய கோயில் வாசல் படி வா வாசல்ல தெருவில் கொண்டு போய் வச்சுக்கிட்டு அப்ப அந்த ஆத்திகரை இழிவுபடுத்தி பேசி டைலாக் எழுதி வச்சது தப்பு தானே. அதனால கனல் கண்ணன் மேல இதுல தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் ஜெயச்சந்திரன் இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணி கேன்சர் ரத்து பண்ணிட்டார். கீழ்கோர்ட்ல நடந்த விசாரணை நடந்துட்டு இருக்குல்ல, அந்த வழக்கை வந்து ரத்து பண்ணிட்டாரு நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள். இது வந்து உண்மையில நான் சொல்ற சொல்றதா இருந்ததுன்னா, அதாவது அந்த சிலையை இடிச்ச அன்னைக்கு தான் இந்துக்களுக்கான அந்த விழிப்புணர்வு ஏற்பட்டதாக அவர் சொல்லியிருந்தாரு. உண்மையிலே இந்த வழக்குல இந்த தீர்ப்பு கிடைச்ச அன்னைக்கு தான் வந்து இந்துக்களுக்கான நாளுன்னு நான் கொண்டாடக்கூடிய நாளா சொல்லுவேன். அதுல ஒரு கூடுதலா ஒரு தகவல் எனக்கு என்ன அப்படின்னா, எனக்கு ஒரு சின்ன வருத்தம் என்னன்னா, அந்த நீதியரசர் அந்த அந்த சிலை மட்டும் இல்லை, தமிழகம் முழுக்க கோவில் பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லா சிலைகள், எல்லா ஈவேரா சிலையையும் தூக்கி வெளியே போடு எடுத்துடணும், அதுல இருந்து அப்புறப்படுத்தணும்னு சொல்லி ஒரு தீர்ப்பு இன்னும் ஒரு உத்தரவையும் சேர்த்து பிறப்பிச்சிருந்தாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். ரொம்ப வர இன்னும் கொஞ்சம் நல்லா சந்தோஷப்படக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் காலப்போக்கில் என்ன நாளடைவில் இது நடக்கும்னு நான் நம்புறேன். நிச்சயமாக இந்த தீர்ப்பு வரவேற்கத்தக்கது. இந்துக்கள் எல்லாரும் வந்து கொண்டாடப்பட வேண்டியது. அதே சமயத்தில் எல்லா இடமும் இருக்கக்கூடிய ஈவேரா எல்லா கோவில் முன்னாடி இருக்கு நட்டு வச்சிருக்க ஈவேரா சிலைகள் எல்லாம் அப்புறப்படுத்துறதுக்கான வேலையை சட்ட ரீதியாகவே இந்துக்கள் மேல முன்னெடுக்கணும், முன்னெடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். சீக்கிரம் அந்த வேலையை கையில எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. இதுல நம்ம ஒரு முன்னிப்பா ஒரு விஷயத்தை கவனிக்கணும்.
இந்த சிலையை நட்டு வச்சார்ல கருணாநிதி, ஏதாவது ஒரு சர்ச்சைக்கு முன்னாடி இந்த சிலையை வச்சிருக்காரா? ஈவேரா சிலையை வச்சு கடவுளை நம்புவோன் காட்டுமுராண்டி பரப்புவான் அயோக்கியன் அப்படி இப்படிலாம் எழுதி வச்சு இந்த டயலாக்கோட அந்த சிலையை ஏதாவது ஒரு மசூதிக்கு முன்னாடி வச்சிருக்கதா கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏதாவது ஒரு சர்ச்சைக்கு முன்னாடி இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கீங்களா? எவ்வளவு பெரிய வன்மம் இது! ஆக சிறந்த அயோக்கியத்தனம்னு நான் சொல்லுவேன். இதை இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அது முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்ந்துட்டு ஒருத்தர் இதை மாதிரி பண்ணினார் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு கேலி கூத்தான ஒரு விஷயம். இருந்தாலும் இப்போதாவது அதுக்கு பதிலடி கொடுக்கிற விதத்துல, இல்லைன்னா அதுக்கு ஒரு திருப்புமுனை அமைஞ்சிருக்குங்கிறதுல நமக்கு ஒரு ஆறுதலான விஷயமா தான் நான் பார்க்குறேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.